ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. முயற்சி, திறமை, தன்னம்பிக்கை, மிகப்பெரிய வெற்றிகள் இவைகளுக்கு சொந்தக்காரர்களான சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை பெற போகிறீங்க, எல்லாத்துலேயும் ஜெயிக்க போகிறீங்க, அதிகமாக பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க, கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க, உங்கள் கடன்கள்லாம் அடைய போது, சொந்தமாக வீடு, வாகனம், நிலன்னு மிகப்பெரிய அந்த ஆடம்பர வாழ்க்கையை நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இந்த பிரச்சனை எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது. ஒருவேளை இல்லை, நீங்கள் வந்து இன்னும் கஷ்டம்தான் பட்டுன்னு இருக்கீங்க, இன்னும் சரியான வேலை இல்லை, சரியான தொழில் கிடையாது, ஒரு நிரந்தரமான வேலை கிடையாது, நிரந்தரமான வருமானமும் கிடையாது, குடும்பத்தை ரன் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்கள் ரன் பண்ணிகிட்ருக்கோம், அதேமாதிரி வாழ்க்கையில் போராட்டமாக தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு வரோம், ரொம்ப கஷ்டத்தை அனுபவிக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் உறுதியாக சொல்கிறேன், இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெரிய மாற்றம் வரப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனை எல்லாமே தீரப்போகுது, உங்களுடைய கடன் அனைத்தும் அடைய போகுது, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. அந்த மாற்றமானது ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக அது அமையப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை வரப்போகுது. அந்த திருப்புமுனையானது எல்லாரையும் உங்களை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய, ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய, மிகப்பெரிய வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு அருமையான திருப்புமுனையாக அது அமையப்போகுது. அப்படிப்பட்ட பணத்தையும் அந்தஸ்தையும் கௌரவத்தையும் மேன்மையையும் புகழையும் கோடீஸ்வர யோகத்தையும் கொடுக்க போகிற ஒரு சூரிய பெயர்ச்சியை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம விரிவாகவும் தெளிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோக்கும் லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? பொதுவாகவே நம்ம வந்து குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இந்த மாதிரி தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது என்ன சூரிய பெயர்ச்சி அப்படின்னா, சூரிய பகவானானவர் ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு வந்து அவர் வந்து இடம் பெயரும்போது அதுக்கு பேர் தான் சூரிய பெயர்ச்சி. வர ஆகஸ்ட் 18ஆம் தேதி அவர் கடக ராசிலேருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதனால் சிம்ம ராசிக்காரங்களும் சரி, சிம்ம லக்னக்காரங்களும் சரி மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றம் வரும். திடீர்னு நீங்கள் எதிரே பார்க்க மாட்டீங்க. அதாவது உடனே உங்களுக்கு ஒரு வேலை கிடைச்சிரும், நல்ல வேலை கிடைச்சிரும். ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்க, நல்ல வேலை கிடைச்சிரும். அதாவது உங்களுக்கு உங்கள் கையில் வந்து உங்கள் விற்காமல் இருக்கிற ஒரு சில உங்களுடைய விவசாய நிலமாக இருக்கட்டும், எது உங்கள் தொழிலில் வந்து எது வந்து தேங்கி கிடக்கோ உடனே அதுக்கான வந்து அது வந்து விற்று உங்கள் கைக்கு வந்து அந்த பணம் வந்துடும், சரிங்களா? அதுதான் ஒரு மாற்றம். அதாவது ஒரு விவசாயி என்ன பண்ணாராம், ஒரு 10 ஏக்கருக்கு வந்து வாழை விவசாயம் பண்ணாராம், சரிங்களா? வாழை இருக்கும் இல்லையா, நம்ம சாப்பிடுவோம் பழம், வாழைப்பழம். அந்த வாழை விவசாயி ஒரு 10 ஏக்கர் வாழை போட்டிருக்காரு. அப்போ ஒன்றும் சரியாக விலை போகலை, அவருடைய வாழை வந்து வெட்டலை, சரிங்களா? அப்படியே அந்த வாழைத்தார் பிஞ்சாக இருக்குது, இன்னும் முத்துறதுக்கு ஒரு 2 மாதம் ஆகும். ஆனால் அந்த கட்டத்தில் ரொம்ப விலை வந்து ரொம்ப குறைச்சலாக போயிட்டுருக்கு. இவருக்கு ஒரே கவலை, நம்ம இவ்வளோ கடன்லாம் வாங்கி பண்ணியிருக்குமே, நம்ம எப்படி தாக்கு பிடிக்க போகிறோம் அப்படின்னு ஒரு கவலை அவருக்கு. அப்படியே வந்துகிட்டே இருக்கும்போது அவரோட அந்த அவருடைய அந்த வாழை வந்து ஹார்வெஸ்ட்டுக்கு, அந்த அறுவடைக்கு வர்ற நேரத்தில் விலை ஏறி அது முடிஞ்சு அந்த ஹார்வெஸ்ட்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு 2 மாசத்துல அவர் எல்லாமே முடிச்சிட்டாரு. அப்புறம் விலை இறங்கிட்டுது. அவர் அறுவடை பண்ணும்போது விலை ஏறிச்சு. அப்புறம் அந்த அறுவடையெல்லாம் முடிச்ச பிறகு ஒரு 2 மாசத்துல எல்லாமே முடிச்சிட்டாரு. விலை அப்புறம் இறங்கிட்டுது. எதுக்கு சொல்றேன்னா, அவர் ராசியில சூரிய பயிற்சி வந்தது. அந்த நேரத்தில் சூரிய பயிற்சி, சுக்கிர பயிற்சி, புதன் பயிற்சி இதெல்லாம் வந்துன்னா அவங்க வாழ்க்கையில எதிர்பாராத ஒரு பணம் வரும். அதாவது அதிக விலைக்கு வித்துதான், அதிக விலைக்கு வித்துது. எல்லாரும் எப்படி அதாவது அவருக்கு முன்னால வாழை போட்டு அறுவடை பண்ணவங்களாம் வந்து லாபமே கிடையாது, நஷ்டம் தான். ஆனால் இவருக்கு மிகப்பெரிய லாபம், சரிங்களா? ஒரு வாழைத்தார் வந்து 500 ரூபா கணக்கு வித்தாராம். ஆனால் இவருக்கு போட்டவங்களாம் 100 ரூபா, 150 ரூபான்னு வித்தாருங்களாம், சரிங்களா? எதுக்கு சொல்றேன்னா, சூரிய பயிற்சி வரும்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் டக்குன்னு ஒரு மாறுதல் நடக்கும். அது வந்து உங்கள் வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளையும் சரி பண்ணிடும், பண தேவைகளை எல்லாத்தையும் சரி பண்ணிடும், உங்களை கோடீஸ்வரனாக மாற்றக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து நண்பர், அவர் கொஞ்சம் தூரத்து நண்பர், அவருக்கு வேலை போயிட்டுது அவருக்கு, சரிங்களா? ஆஃபீஸில் என்ன சொல்லிட்டாங்க, உங்களுக்கு வந்து ஒரு 6 மாதம் டைம் தரோம், அதுக்குள்ளே வந்து நீங்கள் வேறு வேலையை தேடிக்கலாம், 6 மாதம் வரைக்கும் உங்களுக்கு டைமு, சரிங்களா? பெரிய கம்பெனி அது, 6 மாதம் வரைக்கும் டைமு. அந்த 6 மாதம் வரைக்கும் நீங்கள் வந்து இங்கே ஒர்க் பண்ணிக்கலாம், சரியா? வேலைலாம் இல்லை, வேலைலாம் வந்து வேறு கண்ட்ரிக்கு வேறு நாட்டுக்கு மூவ் பண்ணிட்டாங்க. வேணால் நீங்கள் சும்மா உட்காந்துருக்கலாம், 6 மாதம் வேணால் நீங்கள் வந்து உட்காந்துருப்போங்க, நாங்கள் 6 மாதம் சம்பளம் கொடுக்குறோம், அதுக்கு மேலே நீங்கள் வந்து வெளில போக வேண்டியதான், அதுக்கு முன்னால் நீங்கள் வந்து எங்கேயாவது வேறு கம்பெனிக்கு வேலையை தேடிக்கோங்க அப்படின்ட்டாங்க, சரிங்களா? 6 மாதம் டைம், அதுக்குள்ளே நீங்கள் வேறு கம்பெனியில் வேலை தேடுறது உங்களுடைய பொறுப்பு, வேலை தேடி வேலையில் ஜாயின் பண்ணுறது உங்களுடைய திறமை. 6 மாதம் வரைக்கும் நாங்கள் டைம் தரோம் அப்படின்ட்டாங்க. அந்த பையன் வந்து என்ன பண்ணார், 6 மாதம் வரையும் அவருக்கு கிடைக்கல. அவர் வந்து டெய்லி வந்து அவர் ஆக்சுவலாக சேலம் பக்கம் அவர், சரிங்களா? என்ன பண்ணுறாருன்னா வார வாரம் ஊருக்கு போயிடுவார். ஃபேமிலி வந்து அங்கே ஊரில் இருக்குது, போயிடுவார். அப்புறம் இங்கே வந்து இங்கே இருப்பார். திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் இங்கே சென்னையில் அந்த ஒர்க் பண்ணுவார். அந்த ஆஃபீஸுக்கு போயிட்டு வருவார். அப்புறம் சனி ஞாயிறு ஊருக்கு போயிடுவார். அதனால் அவருக்கு வந்து அந்த 6 மாதத்தில் வேலையும் தேட முடியல அவரால், சரிங்களா? அப்புறம் வந்து 6 மாதமும் முடிஞ்சிட்டுது. அப்புறம் வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க. வீட்டுக்கு போயிட்டு அங்கே நிரந்தரமாக ஒரு விவசாயம் பண்ணிட்டு இருந்தார். விவசாயம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஜாதகம் பார்க்க வந்தார். அவர் வரும்போது, நீங்கள் வேலை தேடுங்க, அவரோட ராசியில் சூரிய பயிற்சி வருது, சூரிய பயிற்சி வந்தாலும் சரி, புதன் பயிற்சி வந்தாலும் சரி, சுக்கிர பயிற்சி வந்தாலும் சரி, ஒரு திடீர் மாறுதல் வரும், திடீர் மிகப்பெரிய மாற்றம் வரும், சரிங்களா? நல்ல ஒரு ஜாக்பாட் அடிக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். நல்லா எதிர்பார்க்காத ஒரு பணம் வரும், எதிர்பார்க்காத நல்ல வேலை, எதிர்பார்க்காத ஒரு நல்ல திருமணம், அந்த மாதிரி, சரிங்களா? அப்போ உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கும், இந்த நேரத்தில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், வேலை கிடைக்கும் அப்படின்னு சொன்னான். ஆனால் அவருக்கு வந்து பெருசாக நம்பிக்கை இல்லை அவருக்கு, சரிங்களா? நம்பிக்கை இல்லை. அவர் ராசியில் சூரிய பயிற்சி நடக்குது, சூரியன் வந்து அவருடைய ராசியில் வரார். ஆனால் அவர் வந்து நான் சொன்னதுக்காக என்ன பண்ணார், அந்த நவ்கிரின்னு ஒரு வெப்சைட்டில் வந்து அவர் சும்மா அவரோட வேலை தர்ற மாதிரி அதில் வந்து அவர் வந்து பதிவு பண்ணுறாரு. அதில் பதிவு பண்ணால் அவருக்கு ஃபோன் வருது, சென்னைக்கு வர முடியுமான்னு கேட்குறாங்க. அதாவது இன்டர்வியூக்காக சென்னைக்கு வர முடியுமான்னு கேட்குறாங்க. அவர் இல்லைங்க, நான் ஊரில் இருக்கேன், வேணா நீங்கள் வந்து டெலஃபோனிக்கில் வேணால் எடுங்க, ஃபோன் மூலியமாக வேணால் எடுங்க இன்டர்வியூ, நான் வந்து என்னால் வரலாம் முடியாதுன்ட்டு சொல்லிட்டாரு. அங்கே கம்பெனிக்காரங்கிட்டே இப்படி சொல்லிட்டாரு, என்னால் வரலாம் முடியாது. அவர் என்ன நினச்சாருன்னா, அங்கே போயிட்டு வந்தால் காசு வேஸ்ட்டு, கிட்டத்தட்ட போயிட்டு வந்தால் 1000 ரூபா 2000 ரூபா ஆகும், எதுக்கு தேவையில்லாமல் போயிட்டு வந்தால் கிடைச்சா தான், கிடைக்கலாம் நஷ்டம் தானே அப்படின்ற மாதிரி அவர் நினைக்கிறாரு. சரிங்களா? அதனால் என்னால் அங்கே வர முடியாது, வேணும்னா நீங்கள் வேணால் ஃபோன் மூலியமாக வேணால் இன்டர்வியூ எடுத்துங்க அப்படின்றாங்க. அவங்களும் சரின்ட்டு ஃபோன் மூலியமாக இன்டர்வியூ எடுக்கிறாங்க, செலக்ட் ஆகிடுறாரு. சரிங்களா? அவர் வந்து யோசிச்சே பார்க்கல, அவரால் நம்பவே முடியல, செலக்ட் ஆயிடுறாரு. அப்புறம் வந்து இப்போவும் அவர் என்னன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கிட்டாரு. சரிங்களா? எப்பயாவது மாசத்துல ஒரு வாரம் மட்டும் போயிட்டு அங்கே ஒர்க் பண்ணிட்டு வந்துடுவார். மீதி மூணு வாரம் உங்கள் ஊரில் தான், ஏன்னா ஃபேமிலி எங்கள் ஊரில் தான் இருக்கு. அவருக்கு விவசாயத்தையும் பார்த்துக்கிறாரு, அது இல்லாமல் வந்து கறவை மாடு பண்ண வச்சுருக்காரு, அதையும் பார்த்துக்கிறாரு. அப்புறம் பல கடைகள்லாம் வச்சு கட்டி அதை வாடகை விடுறாரு. அது இல்லாமல் ஹோட்டல் தொழிலெலாம் பண்ணுறாரு அவர். சரிங்களா? இதுதான் இந்த சூரிய பெயர்ச்சி வரும்போது நடக்கின்ற மாற்றங்கள். இந்த சூரிய பெயர்ச்சி வர்றதுக்கு முன்னால் அவர் வேலை இல்லாமல் ரொம்ப அந்த விவசாயத்தை நம்பி ரொம்ப விவசாயத்தெல்லாம் வந்து ரொம்பலாம் வந்து நம்ம 100%லாம் ஷூராக சொல்ல முடியாது. வந்தால் தான், இல்லைன்னா இல்லை, ரொம்ப நஷ்டத்தில் போக வேண்டியதுதான். சரிங்களா? அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல யோகம் கிடச்சி, நல்ல வேலையும் கிட்டத்தட்ட 1 லட்சம் பக்கம் அவருக்கு சம்பளம். சரிங்களா? மாதம் மாதம் அது வந்துடும். அது இல்லாமல் கறவை மாடு பிஸ்னஸ் இருக்குது, அது இல்லாமல் விவசாயம் பண்ணுறாரு, அது இல்லாமல் கடைகள் ஒரு 10 கடைகள் கட்டி விட்டுருக்காரு, அதில் வாடகை வருது. அது இல்லாமல் ஹோட்டல்லாம் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? இந்த நிலைமைக்கு தான், அதாவது ஒன்றுமே இல்லாதவங்களுக்கு இது எவ்வளோ, கிட்டத்தட்ட ஒரு மாதமே அவருக்கு 2 to ஒரு 3 to 4 லட்சம் வந்து அவர் வருமானம் வருது. இதை அவர் பெருக்கிட்டே போனார்னா அவர் வாழ்க்கையில் பெரிய ஆளாயிடலாம். சரிங்களா? இப்படிப்பட்ட மாற்றங்களை தான் இந்த சூரிய பயிற்சி கொடுப்பாரு. எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் முயற்சி பண்ணுங்க. இது வரைக்கும் எனக்கு ஒரு சரியான வேலை அமையலை, இது வரைக்கும் வந்து ஒரு நிரந்தரமான ஒரு வருமானம் இல்லை, கடன் அதிகமாக இருக்குது. ஏன்னா குடும்பத்தில் வருமானம் வந்தால் தான் பிரச்சனை இருக்காது, வருமானம் வரலைன்னா பிரச்சனை தன்னால் வீட்டுக்கு வந்துடும். குடும்பத்தில் பணம் இருந்துன்னு வச்சுக்கலாம், மகாலட்சுமி வந்து உங்கள் வீட்டில் தங்கிடுவாங்க. அப்போ பிரச்சனை எல்லாம் வெளியில் ஓடினா தெய்வமே உங்கள் வீட்டில் இருக்குது. சரிங்களா? காசு இல்லைன்னா மகாலட்சுமி வெளியில் போயிடுவாங்க. அப்போ பிரச்சனை அந்த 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 இடத்த நிரப்புறதுக்கு பிரச்சனைகள் உள்ளே வரும். சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த காலகட்டத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திங்கன்னா உங்களை ஒன்றும் ரொம்ப ஹார்ட் ஒர்க்லாம் பண்ண சொல்ல. ஏன்னா உங்களுக்கு 9வது இடத்துல குரு இருக்கார், அதுவே போதுங்க. சரிங்களா? எல்லாத்தையும் விட 9ல குரு இருந்தால் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும். நான் அடுத்த ஒரு ஸ்டோரி ஒன்று சொல்கிறேன் நடந்ததை. அதாவது அதெல்லாம் வந்து யாராலுமே நினச்சி பார்க்க முடியாத ஒரு ஜாக்பாட்டு ஒருத்தருக்கு நடந்தது. சரிங்களா? அது வந்து அடுத்த பதிவில் நான் சொல்கிறேன்.
9ல் குரு வந்தால் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா பெஸ்ட்டாக கிடைக்கும். சரிங்களா? அதாவது நீங்கள் ஒரு வேலை தேடுறீங்க, படிச்சிருக்கீங்க, ஒரு வேலை தேடுறீங்க, ஏதாவது ஒரு வேலையில் ஜாயின் பண்ணிடலாம். புரியுதா? வேலைன்றது பொது தானே. அது வந்து நீங்கள் வந்து ஒரு 12வது முடித்தவங்க செய்கிற வேலையும் செய்யலாம், இல்லை ஏதாவது ஒரு டிகிரி முடித்தவங்க வேலையும் செய்யலாம், இல்லை நீங்கள் ரொம்ப பிஇ அந்த மாதிரிலாம் படிச்சிருந்தீங்கன்னா அதுக்கான வேலையும் இருக்குது. ஆனால் ஒரு வேலை ஏதாவது கிடைக்கும். ஆனால் நல்ல வேலைன்றது எப்படின்னா உங்கள் படிப்புக்கு உங்கள் தகுதிக்கு பெஸ்ட்டான ஒரு வேலை, அதுக்கு தகுந்த ஒரு நல்ல பெரிய கம்பெனி அந்த மாதிரி கிடைக்கும். அதே மாதிரி இந்த காலத்தில் நீங்கள் திருமணம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு வரன் அமையும். அது பொண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி. சரிங்களா? இந்த வர மேக்குள்ளே, அடுத்த வருஷம் 2024 மேக்குள்ளே நீங்கள் திருமணத்தை முடிச்சே ஆகணும். சரிங்களா? திருமணத்தை முடிச்சே ஆகணும். பெஸ்ட்டாக வருங்க. இருக்கிறதுலே உங்களால் நினச்சே பார்த்துக்க முடியாது. அதாவது ஒருத்தர் வந்து திருமணம் அது கல்யாணம் நடந்து முடிஞ்சு போச்சு. அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு மனைவி அமைவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அவ்வளோ ஒரு பெஸ்ட்டு. நான் இவ்வளோ நாள் கொஞ்சம் லேட்டு தான், அவருக்கு வயசு ஒரு 30 வயசுல தான் அவர் கல்யாணம் ஆச்சு. ஆனாலும் அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் நான் ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலன்னு கஷ்டம் தான் பட்டு இருந்தேன். ஒரு 25, 26 கல்யாணம் பண்ண நினச்சிருப்பார் போல இருக்கு. ஆனால் அவருக்கு 30 வயசில் தான் நடந்தது. ஆனாலும் எனக்கு ஒரு நல்ல மனைவி, என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி, ரொம்ப மகாலட்சுமி மாதிரி, இன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு என்னாலே இப்படி ஒரு வாழ்க்கை வந்து எனக்கு கிடைக்குமானே, எனக்கு கிடைக்குமான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அப்படி அவர் அந்த அளவுக்கு சந்தோஷப்படுற மாதிரி, அவர் எப்படி சந்தோஷப்பட்டாரோ அந்த மாதிரி உங்களுக்கு பெஸ்ட்டாக அமையும். சரிங்களா? இருக்கிறதுலே நம்பர் 1, எந்த குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு பரவாயில்லையே, உங்கள் சொந்த பந்தங்கள்லாம் பரவாயில்லையே, ஒரு நல்ல இடத்துல பொண்ணு கட்டிட்டாங்களே பரவாயில்லையே, அதாவது ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லுவாங்கள்ல, ரொம்ப ரொம்ப ரேர் கேஸ், அந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஒருத்தருக்கு 2 பொண்ணு, அதில் ஒரு பொண்ணுக்கு ஃபஸ்ட்டு பொண்ணுக்கு ஒரு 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 வரன் ஒன்று அமைஞ்சுது. அந்த அந்த வரன், அந்த பையன் வந்து யூஎஸில் ஒர்க் பண்ணுறான். குடும்பம் பெரிய குடும்பம், கிட்டத்தட்ட 100 ஏக்கருக்கு மேலே நிலம். பையன் யூஎஸில் ஒர்க் பண்ணுறான். சொந்தமாக ஒரு பெரிய ஸ்கூல் இருக்குது, 3000 பேர் படிக்கிறாங்க. சரிங்களா? ஆனால் வந்து அது அவங்களுடைய சொந்த ஸ்கூல் கிடையாது, அது பார்ட்னரில் அவங்க ஒன் ஆஃப் the partner அதில். சரிங்களா? 10 பேர் பார்ட்னரு. அதில் ஒரு ஆள் வந்து அவங்க அவங்க அவர் அதில் வந்து 2 ஷேர் அவங்களுக்கு இருக்குது. சரிங்களா? அது இல்லாமல் ஃபைனான்ஸ், அது தனி ஃபைனான்ஸ் கம்பெனி இருக்குது. அது இல்லாமல் ரியல் எஸ்டேட்டு தனியாக நடத்துகிறாங்க. சரிங்களா? அது இல்லாமல் பொலிட்டிக்கல், அந்த அரசியல் பலம் வந்து ரொம்ப அதிகம் அவங்களுக்கு. சரிங்களா? மிகப்பெரிய மந்திரி லெவல்லேருந்து அவங்களுக்கு தெரியும். அவங்க நினச்சாங்கன்னா முதலமைச்சரே கூட வீட்டுக்கு வர வைக்கலாம் ஏதாவது ஃபங்க்ஷன், அந்த அளவுக்கு உங்களுக்கு பவர். அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் ஒரு சாதாரண குடும்பத்தை ஒரு பொண்ணுக்கு அமைஞ்சுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. சரிங்களா? அப்படி உங்களுக்கு அமையும். அப்படிப்பட்ட ஒரு பெஸ்ட்டான டைம். நீங்கள் வந்து பண்ண வேண்டியது முயற்சி தான். முயற்சினா ஒன்றும் உங்கள் தடாலடியாக பண்ண சொல்ல. இப்போ தட்டில் சாப்பாடு இருக்குது, அதை பிசைஞ்சு இப்போ தட்டில் சாப்பாடு இருந்தால் நம்ம வயிற்றுக்கு போயிடுமா? அது போகாது. நீங்கள் பிசைஞ்சு உங்கள் கையால் எடுத்து வாயில் போட்டு மென்று உள்ளத்தெல்லாம் தான் போகும். அந்த அளவுக்காவது முயற்சி பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லாமே பெஸ்ட்டாக அமையும். அப்படிப்பட்ட ஒரு கோல்டன் பீரியட் இது. சரிங்களா?
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எல்லா சிம்ம ராசிக்காரங்களும் நல்லா இருக்காங்க. இது 9ல் குரு, அதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். நீங்கள் மற்றதை கூட விடுங்க, உங்களுக்கு 9ல் குரு ஓடி போனவனுக்கு 9,000 குருன்னு வச்சுக்கலாம். நீங்கள் எந்த நேரத்தில் நீங்கள் பெரிய ஆள் ஆகணும்னே தெரியாது. அதாவது அடிமட்டத்தில் இருக்கிறவனை கூட அலேக்காக தூக்கின்னு வந்து கோபுரத்தில் உட்கார வைக்கிறதுக்கு குரு பகவானுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, ஒரு செகண்ட் போதும் அவருக்கு. சரிங்களா? அவர் என்ன பண்ணுவார்னா, நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களா, நீங்கள் உழைக்கிறீங்களா, அதுக்கு நீங்கள் தகுதியானவரா அப்படின்னு தான் அவர் பார்ப்பார். சரிங்களா? அவரு அவ்வளோ பெரிய கிரகம், கிட்டத்தட்ட பூமியை விட 400 பங்கு பெருசு குரு பகவான். சரிங்களா? அந்த குருன்ற கிரகம் பூமியை விட 400 பங்கு பெருசு. அப்படியாப்பட்ட அந்த கிரகம் உங்களுடைய வாழ்க்கையை வந்து ஒரு செகண்டு போதும். அவர் நினைச்சாருன்னு வச்சுங்களா, அடிமட்டத்தில் இருக்கவங்களை தூக்கி அலேக்காக தூக்கின்னு வந்து கோபுரத்தில் உட்கார வைக்க முடியும். சரிங்களா? அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உழைங்க. அதேமாரி என்னென்ன தவறுகள்லாம் இருக்கோ, அதாவது ஒருத்தர் வந்து 50,000 சம்பளம் வாங்கி சந்தோஷமாகவும் இருக்கார், 1 லட்சம் சம்பளம் வாங்கி கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க. ஏன்னா அவங்க பணத்தை ஹேண்டில் பண்ணுற விதம் சும்மா தடாலடி செலவு, கண்ணு முன்னு தெரியாத செலவு பண்ணுறது, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அதாவது அம்பானியோட ஒய்ஃப் வந்து ஒரு மணி நேரத்துக்கு 16 லட்சம் செலவு பண்ணுறாங்க, அது பண்ணலாம். ஏன்னா அவங்களுக்கு ஒரு நிமிஷத்துக்கு பல கோடி வருது. சரிங்களா? அவங்க பண்ணலாம். ஆனால் நம்ம பண்ணக்கூடாது. சரிங்களா? நம்ம வந்து தேவைக்கு அதிகமாக பண்ணக்கூடாது. சேமிப்புன்றது கண்டிப்பாக இருக்கணும் வீட்டில். சரிங்களா? சேமிப்புன்ற இருக்கிறவங்களுக்கு என்றைக்குமே அவங்ககிட்ட வறுமை நெருங்கவே நெருங்காது. அவங்கள பார்த்துட்டு ஓடும். அது சேமிப்பே இல்லாமல் தடாலடியாக செலவு பண்ணிங்கன்னா நாளைக்கு என்ன செலவு வருதுன்னே தெரியாமல் இருப்போம் நம்ம. நாளைக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். சரிங்களா? ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேமிப்பு வச்சுருந்தோம்னா நம்ம யாருக்கிட்டையும் கையேந்த வேண்டிய அவசியமே கிடையாது. என்றைக்குமே நம்ம வந்து தலை நிமிர்ந்து நடப்போம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான நேரம், நல்ல ஒரு வேலை கிடைக்கிற நேரம். இது வேலையும் சரி தொழிலும் சரி எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான நேரம். இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் பெரிய ஆளாகணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.